ஒரு அழகான காலை வேளை. ஒரு பிரசங்கத்துக்காக ஒரு ஞானி ஒருவர் தயாராகிட்டு இருந்தார். அவரை அழைத்து செல்றதுக்காக ஒரு மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு ஒரு முதியவர் வந்தார். அவரை பார்த்ததும் ஞானிக்கு அவ்வளோ ஒன்றும் பெரிய அபிப்பிராயம் கிடையாது, அவ்வளவு மரியாதையும் தரல. ஏன்னா ஞானி அந்த முதியவரை விட கொஞ்சம் வயதானவரும் கூட. சரி, பிரசங்கத்துக்கு தயாராகச்சு அந்த இடத்துக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அங்கே போகும் வழியில் பார்த்தீங்கன்னா பெரும் மழை. அதனால் அந்த பிரசங்கம் கூட்டம் நடக்கிற கட்டட பக்கத்தில் யாருமே காணோம். இல்லைன்னா அவருக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கும். ஏன்னா அவர் அவ்வளோ ஒரு பிரபலமானவர். உள்ளே போய் பார்க்குறாரு, யாரையுமே காணோம். அந்த மாட்டு வண்டி ஓட்டிட்டு வந்தார் இல்லையா, அந்த முதியவர் மட்டும் இருக்கார். ஒரு யோசனை தயக்கத்தோடயே பார்க்குறாரு, இப்போ நான் என்ன செய்யறது, யாருமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த முதியவர் சொல்கிறாரு, நான் மாடு மேய்க்கிறவங்க தான், மாடு ஓட்டுறவரும் கூட. என்னுடைய கொட்டகையில் நிறைய மாடுகள் இருக்குது. இப்போது நான் மாட்டுக்கு தீவனம் வைக்க போகிற வேலையில் எல்லா மாடும் வெளியே போயிருந்தாலும் ஒன்று ரெண்டு இருந்தால் கூட நான் அவங்களுக்கு தேவையான தீவனத்தை வச்சுட்டு தான் வருவேன், வைக்காமல் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னதும் அந்த ஞானிக்கு ஒரு உண்மை புரிஞ்சுது. ஆமாம், அப்போ அவருக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாகவும் இருந்தது. இவரை போய் இவ்வளவு சாதாரணமாக நினச்சிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு பிரசங்கத்துக்கு அவர் தயாராகி வந்திருப்பார் இல்லையா, இதுக்கு முன்னாடி அவருக்கு இருந்த அனுபவம் எல்லாத்தையும் வச்சு ஒரு பெரிய சொற்பொழிவே நடத்திட்டாரு. தன்னுடைய அனுபவம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அற்புதமான சொற்பொழிவு பிரசங்கம்னே சொல்லலாம். முடிஞ்சதும் அந்த ஞானி வந்து அந்த முதியவர்கிட்ட கேட்குறாரு, எப்படி இருந்தது என்னுடைய பிரசங்கம் சொற்பொழிவு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த முதியவர் சொல்றாரு, ஐயா, நானும் ஒரு சாதாரண மாடு வண்டி ஓட்டுறவர், மாடுகளை மேய்க்க தெரியும், அவங்களுக்கு தேவையான தீவனங்களை வைப்பேன். நான் தீவனம் வைக்க போற வேலையில மாடுகள் எத்தனை இருக்கோ, ஒன்று இருந்தா ஒன்று, இல்லை ரெண்டு இருந்தா ரெண்டு, அதுக்கு எவ்வளவு தீவனம் தேவையோ அவ்வளவுதான் வைப்பேன். என்கிட்ட நூறு இரநூற்று கணக்கில் மாடுகள் இருக்குங்கிறதுக்காக அத்தனை தீவனத்தையும் அதே இடத்துல நான் வச்சுட்டு வரமாட்டேன் சொன்னதும் தான் ஞானிக்கு ஒன்று புரிஞ்சுது. ஆமாம், நம்ம எந்த இடத்துல இருக்கோம், யார் முன்னாடி பேசுகிறோம் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியம். அதை விட முக்கியம் நம்ம சொல்ல போகிற கருத்து அவங்களுக்கு தேவையா அப்படிங்கிறத யோசிக்கணும். அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத மட்டும் நம்ம கொடுக்கணும். நம்ம என்னதான் நல்லது சொன்னாலும் அவங்க கேட்காத இல்லை கேட்க விரும்பாத விஷயங்களை நம்ம சொல்லும் போது நம்மளை முட்டாளாக தான் பார்ப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் அதை காது கொடுத்து அவங்க கேட்க போகிறது கிடையாது, காது கொடுத்து கேட்டாலும் அவங்க அதை கவனிக்க போகிறது கிடையாது. அதனால் எந்த இடத்துல இருக்கோம், என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை விட யாருக்கிட்ட பேசுகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதை வச்சு தான் நம்மளுடைய தன்மையை அவங்க முடிவு பண்ணுறாங்க.